எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேண்டுதலை பற்றி தான். என்ன வேணாலும் வேண்டிப்பா. ஒரு சில பேரெல்லாம் நான் இத்தனை உண்டியலில் காசு போடுறேன், புடவை வாங்கி சாத்துறேன், அப்படி இல்லாட்டி மண் சோறு சாப்பிட்றேன், இல்லை நான் அங்க பிரதட்சணம் பண்ணுறேன், இல்லை அடி பிரதட்சணம் பண்ணுறேன், இல்லை 501 ரூபா தட்டில் போடுறேன், இல்லை எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாத்துறேன், என்ன வேணும்னாலும் அவளுக்கு என்ன தோன்றதோ அதை அவள் மனசார வேண்டிப்பா. ஏதாவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும். இதில் என்ன எஸ்பெஷலி என்னன்னாக்கா, இப்போ ஆத்துக்காரருக்கு என்ன மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு உடம்பு முடியல, இல்லை என்னமோ ஒன்று பெருசாக அவருக்கு தடை வரப்போகிறது, அவருக்கு என்னமோ பிரச்சனை இருக்குது, என்னமோ ஒன்று பெருசாக நடக்க போகிறது, அந்த மாதிரி தெரிஞ்சால் என்ன பெண்கள் என்ன வேண்டிப்பானா, என் கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி நான் போட்டுடுறேன் அப்படின்னு வேண்டிப்பா. தயவு பண்ணி அந்த மாதிரி வேண்டிக்காதீங்கோ. ஆற்றுல 1000 சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் பார்த்து, நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஏறின தாலி அல்லவா அது. ஸோ அது மேலே மேலே வளர்ந்து இருக்கணுமே தவிர அதை ஜஸ்ட் லைக் that கழட்டி போடக்கூடாது. நான் தாலி வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. வேற ஒரு திருமங்கல்யம் வாங்கி கொடுத்து திருமங்கல்ய சரடில் கட்டி அம்மனுக்கு சாத்த சொல்லுங்க, பாதத்தில் வைக்க சொல்லுங்க. அப்படி இல்லைனாக்கா உண்டியலில் போடுங்கோ. பட் நீங்கள் வந்துட்டு கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி போடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. தயவு பண்ணி அதை பண்ணாதீங்கோ. இல்லை இல்லை, அதை நான் பண்ணினதுனால தான் எனக்கு இது நல்லது நடந்தது அப்படிம்ப, அது வேண்டாம், அது தவறான காரியம். வாங்கி இல்லை வெத்தலை பாக்கு நிறைய பேருக்கு வச்சு கொடுங்கோ, இல்லை யாருக்காவது கல்யாணத்துக்கு தாலி வாங்கி தானம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைங்கோ. அதோட ஒரு பெரிய விஷயம் வேற ஒன்றுமே கிடையாது. எனக்கு நல்லது நடத்தி கொடு, ஒரு ஏழைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வேண்டிக்கோங்க. அவளுக்கு திருமங்கல்யம் வாங்கி கொடுங்கோ, அது அத்தனை விசேஷம். உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அவ்வளவு சாஸ்திர சம்பிரதாயங்கள்னாலோட கழுத்தில் தாலி ஏறித்துனா, முத முதல்ல ஏறித்துனா அந்த தாலியை தயவு பண்ணி கழட்ட வேண்டாம். அதை இல்லை நீங்கள் காசாகவோ இல்லை வேறு ஏதாவது திருமங்கல்யம் வாங்கி இல்லை உண்டியலில் போடுங்கோ. அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைங்கோ. இல்லை அம்மனுக்கே நீங்கள் வேறு திருமங்கல்யம் வாங்கி சாத்துங்கோ, அது வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனால் கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி நான் போடுறேன், அதுக்கப்புறம் அதுக்கு இன்னொரு நல்ல நாள் பார்த்து அதை என்னைக்கு கட்டிக்கிறது அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அது வரைக்கும் அதை யோசிச்சு யோசிச்சு இதெல்லாம் தேவையில்லாதது, இது தவறான காரியம். அதனால் எந்த தெய்வமே உன் கழுத்தில் இருந்து கழட்டி எனக்கு உன் தாலியை கொடுறேன்னு எந்த தெய்வமும் கேட்காது. தாலி பாக்கியத்தை தான் தெய்வம் கொடுக்குமே தவிர உன்னோட திருமங்கல்யத்தை கொடுன்னு எந்த தெய்வமுமே கேட்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வேண்டிண்டா அது தவறானதை. இனிமேல் அந்த மாதிரி தயவு பண்ணி வேண்டிக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேஷன்ஸ் யாராவது வேண்டிண்டா இந்த மாதிரி அவள்கிட்ட நீங்கள் சொல்லுங்க, வேறு மாதிரி எடுத்து கொடுமா, திருமங்கல்யம் வாங்கி கொடு, இல்லை ஒரு கல்யாணம் பண்ணி வை ஒரு ஏழை பொண்களுக்கு, அது நல்லது. பட் நீ உன்னோட கழுத்தில் இருக்கிற திருமங்கல்யத்தை கழட்டி உண்டியல்ல போடாத அப்படின்னு தயவு பண்ணி சொல்லிடுங்கோ. நன்னா இருங்கோ, ஆயிரங்காலம் சந்தோஷமா.